வணக்கம் மக்களே, உங்களுடைய கல்லீரலை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க நான் சொல்லக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டா போதும், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிறது, எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு மொத்த விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. ஸோ உடலில் பலவிதமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய முக்கிய உறுப்பு என்ன அப்படின்னா கல்லீரல். கல்லீரல் ரத்தத்தை நச்சுத்தன்மையாக்க உதவுறது மட்டுமல்லாமல் ஊட்டச்சத்துக்களை சரியான முறையில் ஜீரணிக்க உதவுது. ஸோ கல்லீரல் ஒரு சேமிப்பு உறுப்பினராகவும் ஒரு உறுப்பாகவும் நம்மளுடைய உடலில் செயல்படுது. ஏன் அப்படின்னா அவசர காலத்தில் பயன்படுத்தக்கூடிய கிளைஜோஜன் வடிவத்தில் குளுக்கோஸை சேமிக்க உதவுது. எனவே உங்களுடைய கல்லீரலுக்கு நல்லது மற்றும் உங்களுடைய கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவக்கூடிய ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் சாப்பிட வேணும். அப்படி என்னென்ன உணவுகளை சாப்பிட்லான்றதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லிடுவேன். So oats, green tea, berry, olive எண்ணெய் மற்றும் பூண்டு உள்ளிட்ட பல்வேறு வகையான உணவுகள் மற்றும் பானங்கள் கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும். மறுபுறம் கொழுப்பு, உப்பு, சர்க்கரை அதிகம் உள்ள உணவுகள் இதெல்லாம் கல்லீரலை சேதமாக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் எடுத்துக்கணும். ஸோ முதல் விஷயம், உங்களுடைய கல்லீரலின் ஆரோக்கியத்தை பராமரிக்க காஃபி சிறந்தது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சிருக்கீங்களா? பல்வேறு நோய்களிலிருந்து கல்லீரலை பாதுகாக்க காஃபி உதவுது அப்படின்னு வந்து ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. ஸோ காஃபி குடிப்பது கல்லீரல் அலர்ஜியின் அபாயத்தை குறைக்கும் அப்படின்னு வந்து நம்பப்படுது. கல்லீரலை ஏற்படக்கூடிய புற்றுநோய் அபாயத்தை குறைக்கவும் உதவுது. நாள்பட்ட கல்லீரல் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் காஃபி குடித்து ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம் மற்றும் கல்லீரல் நோயால் ஏற்படும் மரண அபாயத்தையும் குறைக்கலாம். ஸோ கொழுப்பு கல்லீரல் ஒரு பொதுவான பிரச்சனை மற்றும் கல்லீரலுடைய கொழுப்பு படிவதை தடுக்க கல்லீரல் உதவுது. ஸோ அடுத்த விஷயம் வந்து கிரீன் டீ. ஸோ உங்களுடைய கல்லீரலுக்கு மற்றொரு பயனுள்ள உணவு வந்து பச்சை தேயிலை. இது பல ஆரோக்கிய நன்மைகள் குறித்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலுக்கு நல்லதும் பண்ணுது. கிரீன் டீ குடிப்பது உங்களுடைய உடலை நச்சுத்தன்மையாக்க உதவுறது மட்டும் அல்லாமல் கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்தும் உதவுது. இது என்சைமின் அளவை மேம்படுத்த உதவுது. அது மட்டும் கிடையாது, ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவுது. கிரீன் டீ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கவும் உதவுது. கிரீன் டீ வந்து பார்த்திங்கன்னா புற்றுநோய் ஏற்படும் அபாயத்தை குறைக்க நிறையவே வந்து ஆய்வுகள் மூலம் வந்து ஒரு உண்மையான விஷயம்னே சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து கிரான்பெரி, ப்ளூபெர்ரி இதெல்லாம் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஒரு வளமான மூலமாக இருக்குது. இயற்கையான ஒரு கல்லீரல் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. ஸோ குருதி நெல்லிகள் மற்றும் அவுரி நெல்லிகளை தொடர்ந்து சாப்பிட்றது உங்களுடைய கல்லீரலுடைய சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவுது. இவை வந்து பார்த்திங்கன்னா ஃபைரோசிஸ் மற்றும் வடுத்திசு உருவாவதை குறைக்கவும் உதவுது. கல்லீரலில் புற்றுநோய் செல்கள் உருவாவதை தடுப்பதில் குருதி நெல்லிகள் மற்றும் அவுரி நெல்லிகளும் உதவுறதாக ஆய்வுகள் தெரிவிச்சிருக்காங்க.
உங்களுடைய வழக்கமான உணவில் இந்த பெரிகளை சேர்ப்பதன் மூலம் உங்களுடைய கல்லீரலுக்கு தேவையான ஆக்சிஜனேற்றிகளை கண்டிப்பாக வழங்கலாம். அடுத்த விஷயம் திராட்சை பழம். திராட்சை பழம் ஆக்சிஜனேற்றத்தின் வளமான ஒரு மூலமாகும். திராட்சை பழம் கல்லீரலில் புற்றுநோய் உருவாகுவதன் உயிரணுக்களினுடைய உற்பத்தி அபாயத்தை குறைப்பதன் மூலமும் வீக்கத்தை குறைப்பதன் மூலமும் கல்லீரலை பாதுகாக்குது. இந்த உணவை உட்கொள்வது கல்லீரலுடைய கொழுப்பு செல்கள் அபாயத்தை குறைக்க உதவுது. கல்லீரலில் கொழுப்பு சேர்ந்து அந்த சேரக்கூடிய அபாயத்தை குறைக்க கல்லீரலுடைய நொதிகளை மேம்படுத்த கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். ஸோ திராட்சை பிடிக்குமா உங்களுக்கு? திராட்சை உங்களுடைய கல்லீரலுக்கு நன்மை பயக்கும். கல்லீரல் வீக்கத்தை குறைக்கவும், உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்களை அதிகரிக்கவும், கல்லீரல் பாதிப்பை தடுக்கவும் திராட்சை உதவுது. ஸோ திராட்சை சாப்பிட்றது கல்லீரலுடைய ஆரோக்கியமான செயல்பாட்டை பராமரிக்க உதவுது. உங்களுடைய கல்லீரலுக்கு தேவையான ஒரு ஆரோக்கிய நலன்களை பெற முழு முழு திராட்சையை பயன்படுத்துங்க. ஸோ கருப்பு திராட்சை, அந்த விதையுடன் இருக்கக்கூடிய திராட்சை தெரியுமா? அந்த திராட்சை ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்கள் நிறைந்த பேரிக்காய். முட்கள் நிறைந்த பேரிக்காய் அப்படின்றது பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு கற்றாழையில் உண்ணக்கூடிய வடிவம். இதன் பழம் மற்றும் சாறு வந்து பார்த்திங்கன்னா புண்கள், காயங்கள் இதெல்லாம் வந்து குணப்படுத்தவும், கல்லீரலுடைய பிரச்சனைகளை குணப்படுத்தவும், சோர்வை குறைக்கவும் பயன்படுது. முட்கள் நிறைந்த பேரிக்காய் சாற்றை உட்கொள்வது நம்மளுடைய உடலுக்கும் சரி, நம்மளுடைய கல்லீரலை வந்து ஆரோக்கியமாக பாதுகாக்கவும் ரொம்ப நல்லது. அடுத்த விஷயம் கொழுப்பு நிறைந்த மீன்கள். ஸோ மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களுடைய வளமான மூலம். இந்த கொழுப்பு அமிலங்கள் உங்களுடைய கல்லீரல் மற்றும் இதயத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த கொழுப்பு அமிலங்கள் வீக்கத்தை குறைப்பதோடு கல்லீரல் செல்களில் உள்ள கொழுப்பை குறைக்கவும் உதவுது. ஸோ ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கல்லீரலுக்கான இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது. அடுத்த விஷயம் ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெய் உங்களுடைய கல்லீரலுக்கு மற்றொரு ஆரோக்கியமான உணவு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுடைய கல்லீரல் மற்றும் பிற உறுப்புகளுடைய பல நன்மைகளை பயக்கக்கூடிய ஆலிவ் எண்ணெய் கல்லீரலுடைய செயல்பாட்டை மேம்படுத்தவும், கல்லீரல் நொதிகளுடைய அளவை மேம்படுத்தவும் உதவுது. கல்லீரலுக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் உதவுது. இது உங்களுடைய கல்லீரலை நோய்கள்ல இருந்து பாதுகாக்க பயன்படுது. கீரை, முட்டைக்கோஸ், காலாட்கீரை போன்ற இலைக்கீரைகள் கல்லீரலுடைய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய அதிக ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கம் வந்து கொண்டிருக்கு. வைட்டமின்கள், vitamin C, vitamin E, beta carotene தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடியேட்டர்களை நடுநிலையாக்குவதற்கும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைப்பதற்கும் கூட இது உதவுது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குளோரோஃபில் நிறைஞ்சிருக்கு. கூடுதலாக அவற்றில் நார் சத்து செரிமானத்திற்கு உதவுது. கல்லீரலில் வந்து கொழுப்பு படிவதை தடுக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா கல்லீரலில் இருக்கக்கூடிய அந்த நச்சுகள் எல்லாம் போக்க ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்துக்கு வந்து பாதுகாக்க பங்களிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின் என்ற செயலியல் உள்ள அந்த கலவையானது சக்தி வாய்ந்த அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டிருக்கு. இது கல்லீரலை பாதுகாக்கும், அதன் செயல்பாட்டை ஆதரிக்கும் பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான உணவு வகை.
ஸோ பூண்டும் அதே மாதிரி தான் சல்ஃபர் சேர்மங்கள் இதில் அதிகமாக இருக்குது. கல்லீரலுடைய நொதிகளை செயல்படுத்துது, நச்சுத்தன்மையை நீக்குது மற்றும் ஒட்டுமொத்த கல்லீரலுடைய செயல்பாட்டை ஆதரிக்குது. பீட்டு, அக்ரூட் பருப்புகள். ஸோ அக்ரூட் பருப்புகள் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களும் அது மட்டும் கிடையாது, கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை ஆதரிக்கக்கூடிய பிற ஊட்டச்சத்துக்களுக்கு நல்ல மூலம். எனவே இந்த ஒரு கீரைகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து நிறையவே நட்ஸ் வகைகள் எல்லாமே உடலுக்கு நல்லது தான். ஸோ சுத்தமாக வந்து நம்ம சாப்பிடும்போது கல்லீரலுடைய ஆரோக்கியத்தை வந்து அதிகமாக்குது. உங்களுடைய உணவில் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சேர்ப்பதன் மூலம் உங்களுடைய கல்லீரலுடைய நல்வாழ்வை மேம்படுத்தலாம். பல உணவுகளில் ஆக்சிஜனேற்றிகள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற கலவை இருப்பதனால அவை பயனுள்ளதாக இருக்கும். அவை வந்து வீக்கத்தை குறைப்பதன் மூலம் கல்லீரல் ஆரோக்கியத்தையும் ஆதரிப்பதில் பங்கு வகிக்குது. ஸோ ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கின்றன, செல் சேதத்தை தடுக்குது. மேலும் நார்ச்சத்து நிறைந்த சில உணவு வந்து பார்த்திங்கன்னா எடை மேலாண்மைக்கு பங்களிக்கக்கூடிய மற்றும் உகந்த கல்லீரல் செயல்பாட்டை உறுதி செய்யும். கூடுதலாக வந்து நிறைய நன்மைகளை நம்மளுடைய பாடிக்கு செய்யும். எனவே மக்களே, கல்லீரலை ஆரோக்கியமாக பாதுகாப்பது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப ஈஸியான வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வைத்தோ நம்ம சத்தான உணவுகள், ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 லிட்டர் தண்ணீர் குடிப்பது, இந்த மாதிரி பொதுவான விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிட்டாவே நல்லாயிருக்கும். ஸோ உடலில் இருக்கக்கூடிய பாடி எல்லாமே வந்து நல்லா இருக்கு. எனவே மக்களே, இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.